வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமில் இந்த 5 கணக்கில் இருந்து ஒரு கணக்கு நேரடியாக கேட்பாங்க. அப்படியே அதை நேரடியாக கேட்கலனா கூட அதோட மதிப்பை மட்டும் மாற்றி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். இதில் ரெண்டு விதமான கேள்விகள் இருக்குது. இந்த ரெண்டு விதமான கேள்விகளில் ஒரு கொஷின் 2025 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2024 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது 8th new புக்கில் இருக்குது. இந்த சம்மு தான் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை தான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் 2017 குரூப் 8 ப்ளஸ் வந்து 2018 TNPSCயில் கேட்ட கொஷின். ஒரு 5 கொஷின் தான். கெட்ட கெட்ட கெட்டன்னு பார்த்துடலாமா? இந்த கொஷினுக்கான Online Test கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பாருங்க, அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் இதுலேருந்து வரேன், ரெண்டாவது கொஷின்லேருந்து வரேன். ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையை 12 மற்றும் 20 நாளில் முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்கள் கழித்து வேலை செய்த பிறகு, சில நாட்கள் வேலை செய்த பிறகு பி சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை ஏ ஆனவர் 4 நாட்கள் முடிக்கிறார். எனில் தொடக்கத்திலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு பி வேலையை விட்டு சென்றிருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாடல் தான் 8th புக்லேயும் இருக்குது. இந்த மாடலில் தான் குரூப் 4 2025லையும் கேட்டிருந்தாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வேலையை ஏ கிட்ட கொடுத்தா 12 நாளில் முடிப்பார், பி கிட்ட கொடுத்தா 20 நாளில் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் வேலையை ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, பி வந்து வெளியே போயிட்டார். ஓகேவா, எத்தனை நாளுன்னு தெரியாது. ஆனால் பி வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிட்டார். அதுக்கப்புறமா ஏ வந்து கண்டினியூவாக வேலை செஞ்சு 4 நாளில், அதுக்கப்புறம் பி வெளியே போனதுக்கப்புறம் 4 நாள் வேலை செஞ்சு அந்த ஒர்க்கை முடிக்கிறார். அப்படின்னா பி வந்து எத்தனை நாள் அவர் கூட வேலை செஞ்சிருப்பார்? இதான் கேள்வி. புரியுதா? ஸோ இதுதான்ன்றாங்க பாருங்க. பிறகு பி வந்து எத்தனை நாள் விட்டு, அதாவது எத்தனை நாள் அவர் கூட வேலை செஞ்சிருப்பார், இவ்வளோதான். ஓகே, கிளியரா? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் இதை ரெண்டாக பிரித்து சொல்கிறேன். இங்கே பாருங்க, ஏ வந்து 12 நாளில் முடிப்பார், பி 20 நாளில் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டால் நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குவோம், ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டிப்போம். கரெக்டாக? தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா, தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கொஷினாக இருந்துச்சுன்னா மேலே ரெண்டுத்தையும் பெருக்குவோம், கீழே ரெண்டுத்தையும் கூட்டிப்போம். இதே மெத்தேடே கொண்டு வாங்க. இதான் ஃபர்ஸ்ட். நான் ரெண்டா பிரிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ என்ன ஆகுது? இங்கே பாருங்க, எக்ஸ்ன்றது ஏக்குரிய டேட்டு 12 நாள். நான் இங்கே ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன். 12 இன்ட்டு ஒய் வந்து அதாவது பி வந்து 20 நாளா? எஸ். அப்போ 20 இங்கே போட்டுங்க, இங்கே 20. சரி, கீழே பெருக்கி வந்து தான், அதாவது மேலே ரெண்டுத்தையும் பெருக்கணும், கீழே ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். நம்ம கூட்டிடலாமா? 30 கூட, அதாவது 20 கூட 12 கூட 32ன்னு வரும். சரிங்களா? கரெக்டாக 20 12 நான் கீழே கூட்டிட்டேன். ஓகே, கிளியரா? கிளியர். இப்போ இது என்னன்னா அங்கே பாருங்க, முக்கியமாக இப்போ தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பு போட்டால் முடிஞ்சு போச்சு, இதை சுருக்குனா. ஆனால் என்னன்னா இதில் வந்து யார் வெளியே போகிறாங்க நல்லா பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வெளியே போகிறாங்க அப்படின்னு கேட்டால், சில நாட்கள் வேலை செய்த பிறகு பி வந்து வெளியே போயிடுறாரு, ஏ தான் கண்டினியூவாக செய்கிறாரு. எத்தனை நாள் செய்கிறாரு? 4 நாள் செய்கிறாரு. கரெக்டா? கரெக்ட். யார் கடைசி வரைக்கும் செய்கிறாங்க? ஏ. ஏ கிட்ட எத்தனை இது வேல்யூ இருக்குது? 12. கரெக்டா? ஏ வந்து 12 நாளில் முடிப்பார்ல, கரெக்டு. அப்போ ஏ வந்து 12 நாளில் முடிப்பார்ல, அந்த 12ல் மேலே அதுக்கப்புறம் எத்தனை நாள் வேலை செய்யறாரு? 4 நாளா? அந்த நாளை கழிச்சுங்க. புரியுதா பாருங்க, இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? யார் கடைசி வரைக்கும் செய்கிறாங்களோ அவங்க கிட்ட என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பில் இப்போ ஏ வந்து கடைசி வரைக்கும் நான் செஞ்சு 4 நாளில் முடிக்கிறாரு. அதாவது பி வெளியே போனதுக்கு அப்புறம் 4 நாள் ஏ வேலை செய்கிறாரு. அப்போ ஏக்குரிய மதிப்பில் அந்த நாளை கழிச்சுக்கோங்க. கீழே நான் கழிக்கக்கூடாது, அது நான் கீழே கூட்டிட்டேன், வேலையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ பாருங்க, 12ல் 4 போச்சுன்னா என்ன வரும்? 8 அப்படின்னு வருமா? அப்போ இங்கே அடிக்கலாம், அவ்வளோதான். இவ்வளோதான். அடிங்க பார்க்கலாம். நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிட்டுமா? 8 × 20 டிவைடட் பை 32 அம்புட்டு தான். இதை சுருக்குனா ஆன்சர். கிளியராக புரியுதா பாருங்க. நான் என்ன பண்ணுறேன், 20ல் பாதி 10, 32ல் பாதி 16, 10ல் பாதி 5, 16ல் பாதி 8. இந்த 8க்கும் 8க்கும் கேன்சல், மீதி 5 நாள் இருக்குது. அப்போ 5 நாள். ஆப்ஷன் டி தான் சரியானது. இவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க, ஒன்றுமே கிடையாது. கொஷின் படிக்கிற நேரம் கூட இல்லை, ஆன்சர் போட. புரியலையா? தோ அடுத்தது 2025 Group 4 எக்ஸாமில் கேட்ட கொஷின் பாருங்க, இன்னும் தெளிவாக புரியலாம். பி மற்றும் கியூ ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையை 20 மற்றும் 40 நாள்ல முடிக்கிறாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்கள் வேலை செய்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு சென்றார். யாரு? கியூ வந்து விட்டு சென்றார். மீது உள்ள வேலையை பி வந்து 8 நாள்ல முடிக்கிறார். எனில் தொடக்கத்திலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வேலை விட்டு சென்றிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்றது? ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, பி கியூ ரெண்டு பேரும் வேலை, அதாவது பி இப்படி எழுதிக்கலாம். பி கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 20 நாள்ல முடிப்பார். கியூ கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா எத்தனை நாள்ல முடிப்பாரு? 40 நாள்ல முடிப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே வேலையை ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கியூ வெளியே போயிடுறாரு.
மீதம் இருக்கிற வேலையை பி 8 நாள்ல முடிக்கிறாரு. அப்போ கியூ எத்தனை நாள் வேலை செஞ்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சூப்பர். இப்போ நம்ம இதை ரெண்டா பிரிச்சுக்கணும். எப்படின்னா பி 20 நாளில் முடிப்பாங்க, கியூ 40 நாளில் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தனித்தனியாக கொடுத்துட்டு ஒன்றா கேட்டாங்கன்னா நீங்கள் ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும், ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டிக்கணும். இதுதான் ஃபார்முலா. கரெக்டா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ பாருங்க, இதுங்க கீழே இது இல்லாமல் இடம் இல்லையே, இரு இங்கேயே இருக்கு, இருங்க இதை அழிச்சிடலாம். ஏன் இது வேற நமக்கு தான் தெரிஞ்சிச்சுல, இதை அழிச்சு விட்டு அதிலே போட்டுக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா பி வந்து 20 நாளா, ஸோ இந்த இடத்துல 20 இன்ட்டு அதுக்கப்புறம் 40. கரெக்டாக கீழே ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். கூட்டிடலாமா? 40 கூட 20 கூட்டினா எம்பிட்டு வருது பாருங்க. 40 50 60ன்னு வரும். 60 கீழே போட்டுக்கிறேன். ஓகேவா? ரைட். இப்போ இது ஃபர்ஸ்ட் ஒர்க்கு, இதை செஞ்சு முடிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுத்தது அடிக்கலான்னு பார்த்தா அடிக்கக்கூடாது. இப்போதான் செகண்ட் கண்டிஷன் வரணும். செகண்ட் கண்டிஷன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் கியூ வேலை செய்கிறாரு, ரெண்டு பேரும் ஒன்றா தான் செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் பொறுத்து கியூ வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா பி 8 நாள் வேலை செய்கிறாரு. யார் செய்கிறாங்க? பி தான் மீதி இருக்கிற தனியாக 8 நாள் செஞ்சு கம்ப்ளீட் பண்ணுறாரு. அப்போ யாரு? பி. பிக்கு என்ன மதிப்பு இருக்குது? 20. அந்த 20ல அந்த 8 கழிச்சுங்க, அவ்வளோதான். புரியுதா? கீழே மட்டும்தான், அது மேலே மட்டும்தான் கைக்கணும், கீழே கையே கூடாது. சரி, அதுதான் நான் கீழே கூட்டிட்டேன். கிளியரா புரியுதுங்களா? இப்போ பாருங்க, ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாமா? 20ல 8 போச்சுன்னா 12 அப்படின்னு வரும். அப்படியே பென்ட்டு 40ன்னு போட்டுக்கலாமா? கீழே 60ன்னு போட்டுக்கலாம். Okay right. இப்போ அடிச்சு கொடுங்க ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். 1 6 6 2 6 12, 2 4 4 1 4 4 இந்தாங்க 8 நாள், அவ்வளோதான். அப்போ கியூ எத்தனை நாள் பொறுத்து வெளியே போய் எத்தனை நாள் கூட செஞ்சிருப்பாரு? பியும் கியூயும் ரெண்டு பேரும் ஒன்றா எத்தனை நாள் செஞ்சிருப்பாங்கன்னா 8 நாள் செஞ்சிருப்பார். கியூ வந்து 8 நாள் அந்த வேலையை செஞ்சிருக்காரு. புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? உங்களுக்கு புரியறதுக்காக எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் போட்டு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கரெக்டா? ஸோ இது பாருங்க, குரூப் 4 கொஸ்டின் அட்டகாசமாக இருக்குது. அடுத்தது உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான் தரணும். பட் இந்த கொஸ்டினை முடிச்சுட்டு அதுக்கு தரேன். இதில் பாருங்க, ஒரு வேலையை சீதா 15 நாளில் முடிக்கிறாங்க, கீதா 10 நாளில் செஞ்சு முடிக்கிறாங்க. இருவரும் சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்களுக்கு பிறகு சீதா சென்று விட்டால் மீதமுள்ள வேலையை கீதா 5 நாளில் முடிக்கிறாங்க. எனில் சீதா எவ்வளவு நாட்கள் கழித்து சென்றிருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதே பேட்டர்ன் தான், வேல்யூஸ் நபர்கள் தான் மாற்றி கேட்பாங்க. சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, சீதா கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 15 நாளில் முடிப்பாங்க, கீதா கிட்ட அந்த வேலையை கொடுத்தா 10 நாளில் செய்வாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தொடங்குறாங்கன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தொடங்குறாங்கன்னாவே x into y divided by x plus y. ஓகேவா? ஸோ எக்ஸ் ஒய் மேலே ரெண்டு மதிப்பையும் பெருக்கணும், கீழே ரெண்டு மதிப்பையும் கூட்டிக்கணும். ஸோ அப்போ மதிப்பு நம்ம அப்ளை பண்ணிடலாம்.
சீதா 15 நாளா அங்கே 15 இருங்க, நான் கீழே எழுதிக்கிறேன், இங்கே எழுதிக்கிறேன் 15 இன்ட்டு அதுக்கப்புறம் கீதா 10 நாள். இந்த ரெண்டுத்தையும் கீழே கூட்டிக்கணும். 10ஐயும் 15ஐயும் கூட்டினா 25ன்னு வரும். கீழே கூட்டிட்டேன். இந்த கூட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம், அடுத்த கண்டிஷனுக்கு வரணும். அடுத்த கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் சீதா தான் வேலை விட்டு போயிடுறாங்க நடுவுலயே. ஓகேவா? ஸோ வேலை ரெண்டு பேரும் ஒன்றா, சீதாவும் கீதாவும் நல்லா ஒன்றா தொடங்குறாங்க, பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு வராங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சீதா வெளியே போயிட்டாங்க. மீதி வேலையை கீதா தான் 5 நாள் செய்கிறாங்க. சரியா? யார் செய்யறது? கீதா. கீதா கிட்ட என்ன மதிப்பு இருக்குது? 10. அப்போ அந்த 10ல் 5 கழிச்சுங்க. புரியுதா? மாது கழிச்சிங்கன்னா தப்பா கூட சொல்லிட்டேன். யார் கடைசியில் செய்கிறாங்க தனியாவோ அவங்க மதிப்பில் அந்த மீதி எவ்வளோ நாள் செய்கிறாங்களோ அதை கழிச்சுக்கணும், 5 கழிச்சுக்கணும். ஓகேவா? இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புரியுதா நான் சொல்கிறது? ஸோ 10ல் 5 போயிடுச்சுன்னா என்ன வரும் பாருங்க. 10ல் 5 போச்சுன்னா 5ன்னு வரும். ஓகேவா? ஒரு ஸ்டெப் இங்கே எழுதலாமா? இங்கே எழுதிக்கலாம். 15 இன்ட்டு 5 டிவைட் பை 20. கரெக்டாக? இதை சுருக்குனா ஆன்சர் ஓர் 5 5 4 5 20ன்னு வருமா? இருங்க, 4 5 வராதே. இருங்க இருங்க இருங்க. கரெக்டாக 25 பார்த்தீங்களா? அதான் என்னடா அதுன்னு பார்க்குறேன். கீழே 25 தானே இருக்குது. ரைட், அப்போ கரெக்ட். ஓர் 5 5 5 25, ஓர் 5 5 3 5 5, அப்போ 3 அப்படின்னு வரும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. நம்ம போகிறதான் மேபி தப்பாகும். இப்போ நான் போட்ட மாதிரி 25க்கு பதிலாக 20 போடுற மாதிரி ஆயிடுமே தவிர நீங்கள் தான் தப்பு பண்ணீங்களே தவிர இந்த ஃபார்மேட் இந்த Shortcut தப்பு ஆகாது 100%. ஓகேங்களா? அடுத்த கேள்வி உங்களுக்கு ஹோம் மார்க் போடுங்க. பி மற்றும் கியூ ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையை 20 மற்றும் 30 நாளில் செஞ்சு முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ வந்து சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் 5 நாட்களில் முடிகிறாரு. எனில் தொடக்கத்திலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வேலை விட்டு சென்றிருப்பார் அப்படின்னு 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. இதான் புது புக்கில் இந்த ஒரு சம்மு தான் இருக்குது. பட் இதில் மதிப்பை மாற்றி தான் 2025 குரூப் 4ல் கேட்டாங்க. சரிங்களா? போடுறீங்களா? போடுங்க. ஆப்ஷன் ஏ 6 நாள், பி 7 நாள், சி 8 நாள், டி 9 நாள். போட்டிங்களா? அட்டகாசம் பாருங்க, எம்மா ஈஸியாக இருக்குது. ஃபைனலாக இது பாருங்களேன், இது கொஞ்சம் வேற டைப்பு, அதனால தான் இதை சொல்கிறேன். ஒரு கணக்கே போதும். தீபா மற்றும் அருண் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையை 20 நாள் மற்றும் 30 நாளில் செஞ்சு முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு வேலையை தொடங்குறாங்க. தீபா வேலை முடிவதற்கு 5 நாட்களுக்கு முன்னதாகவே நின்று விடுகிறார். அருண் தனியாக அந்த வேலையை செய்து முடிக்கிறார். எனில் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கவனிங்க, கவனிச்சிட்டா ரொம்ப ஈஸி. என்ன பண்ணுறாங்க, தீபா அருண் 2 பேர் வேலையை செய்கிறாங்க. தீபா கிட்ட கொடுத்தா 20 நாளில் முடிப்பார், அருண் கிட்ட கொடுத்தா 30 நாளில் முடிப்பாங்க. 2 பேரும் செய்கிறாங்களா? இப்போ வேலை பர்ஃபெக்டாக போதும். இன்னும் ஒரு 5 நாள் 2 பேரும் செஞ்சாங்கன்னா வேலை முடிஞ்சிடும். கரெக்டா? ஆனால் இங்கே பாருங்க, 5 நாட்கள் வேலை முடிவதற்கு 5 நாளைக்கு முன்னாடியே, ஸோ இன்னும் 5 நாள் தான் இருக்குது வேலை கம்ப்ளீட் பண்ண. அப்போது யார் வெளியே போயிடுறாங்கன்னா தீபா வெளியே போயிடுறாங்க. ஸோ இப்போது மீதி இருக்கிற வேலையை இன்னும் 5 நாள் வேலை இருக்குது இல்லை, அந்த வேலையை அருண் தனியாக செய்கிறாரு. ஓகேவா? அப்படின்னும் போது எனில் அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அருண் தனியாக அந்த வேலையை செய்கிறார், அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? கொஷின் புரியுதுங்களா? இப்போ போன கேள்வியில் இது பாருங்க, ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் தான். இந்த கேள்வியை பாருங்களேன். பி வந்து 20 நாளில் முடிப்பார், கியூ வந்து 30 நாளில் முடிப்பாங்க. 2 பேர் ஒன்றா செய்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு, அந்த சில நாள் சொல்ல கியூ வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் 5 நாள் கியூ வந்து வேலை செய்கிறார், சாரி பி வந்து வேலை செய்கிறார். கரெக்டா? அதுக்கப்புறம் 5 நாள் கியூ வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் பி தனியாக 5 நாள் செய்கிறாரு. அப்படின்னா கியூ எத்தனை நாள் கழிச்சு வெளியே போயிருப்பார், எத்தனை நாள் 2 பேரும் ஒன்றா செஞ்சுருப்பாங்க? கரெக்டா? இந்த ஃபார்மேட். ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களா. இப்போ பாருங்க, தீபா கிட்ட 20, தீபா வந்து தனியாக செஞ்சு 20 நாள் செய்வாங்க, அருண் வந்து 30 நாளில் செய்வாங்க. 2 பேரும் ஒன்றா வேலை செய்ய தொடங்குறாங்க. இன்னும் 5 நாள் தான் வேலை இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தீபா வந்து வேலையை விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து அருண் செய்கிறாரு. அவர் எத்தனை நாளில் செய்வார்? இப்போ புரியுதா? அப்படியே வித்தியாசமா அப்படியே ஆப்போசிட்ல கேட்டிருக்காங்க. கரெக்டா? இப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒர்க் என்னன்னா முதல்ல ரெண்டாக பிரிச்சுப்போம். தனித்தனியாக முதல்ல தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டாங்கன்னா ரெண்டுத்தையும் மேலே பெருக்குவோம், ரெண்டுத்தையும் கீழே கூட்டிப்போம். சரியா? அப்போ இங்கே பாருங்கள், 20 இன்ட்டு 30, 20 இன்ட்டு எவ்வளோங்க? 30. கரெக்டாக? 30 டிவைடட் பை ரெண்டுத்தையும் கீழே கூட்டிக்கணும். நான் இதை கூட்டிடுறேன், 50 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஒர்க் என்னன்னா, இந்த பாருங்க, நல்லா கவனிங்க. இதில் யார் வந்து ஃபைனலாக செய்ய போகிறாங்கன்னா அருண். ஆனால் அருண் எத்தனை நாள் செய்ய போகிறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வேலை இன்னும் முடியறதுக்கு 5 நாள் இருக்குது. அப்போ தீபா வெளியே போயிட்டாங்க. அப்போது தீபா வந்து தான் வெளியே போகிறாரு 5 நாளைக்கு முன்னாடி. இன்னும் 5 நாள் தான் இருக்குது வேலை முடிய. கரெக்டாக? அதனால் முன்னாடியே வெளியே போகிறேன்னு சொல்லிட்டா இந்த 5 தீபா எங்க, தீபாவோட மதிப்பு எவ்வளோ? தீபா கிட்ட 20. அந்த 20ல் கூட்டிக்கங்க, அவ்வளோதான். ஓகே, ஆப்போசிட்ல கேட்குறாங்க இல்லையா? ஸோ வழக்கமாக கேட்டாங்கன்னா கழிக்கணும், இதுவாக கேட்டாங்கன்னா கூட்டிக்கணும். அதுவும் யார்? தீபா இன்னும் 5 நாள் தான் வேலை இருக்குது, அப்போ போயிட்டாங்க. அப்போது தீபா கிட்ட இருக்கிற 20 கூட 5 கூட்டிங்க, அவ்வளோதாங்க. இவ்வளோதான். இப்போ சுருங்கின ஆன்சர். 20 5 கூட்டினா 25 டிவைட் பை 30, 25 into 30 divide by 50. So ஓர் 25 25 ஈர் 25 50. 2ல் பாதி 1, 30ல் பாதி 15. அப்போ 15 நாள். ஆப்ஷன் ஏதான் சரியானது. பட் இது புக்கில் இல்லை, உங்களுக்கு புரியத்துக்காக சொன்னேன். 1க்கு 2 முறை பாருங்கள், கண்டிப்பாக புரியும். கண்டிப்பாக இந்த 5 கொஷினில் ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.